முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன் துணையின் ரகசிய உறவை பற்றி திடுக்கிடும் தகவலை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன் தங்கமே. நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் சிலர் தேவை இல்லாமல் உன்னிடம் வம்பு வளர்க்க முயல்வார்கள். அதை விழிப்போடு இருந்து நீ தவிர்க்க முயற்சி செய். உன் கடமைகளை நீ சரியாக செய்து வருகின்றாய். அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அதற்கான பலன்களை நீ பெற தகுதி பெற்று உள்ளாய். உன்னுடைய நியாயமான வேண்டுதல்கள் பரிசீலிக்கப்படும். உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ள உன் உடன் இருக்கும் உறவுகள் முயல்வது இல்லை. ஆனால் உன் மனதை நான் முழுதாக அறிவேன். உன் நல்ல மனதிற்கு நான் எப்போதும் காவலாக இருப்பேன் தங்கமே. உன் துணையின் ரகசிய உறவு என்னவென்றால், உனக்கு தெரியாமல் அவர் யாரிடம் பேசி வருவது என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் நிச்சயம் அவ்வாறு இல்லை தங்கமே. உன்னுடைய துணை ரகசியமாக எல்லாம் யாரிடமும் பேசவில்லை. அவர் மனதளவில் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றார். வேலை பளுவால், வேலையின் காரணத்தினால் யார் யாரிடம் பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால் மட்டுமே அவர் சென்று தனியாக பேசுகின்றார். ஆனால் அவர் மனதளவில் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் தங்கமே. நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என்று எண்ணும் வேளையில் என் கரம் உன்னை நோக்கி வரும். அதை இறுக பற்றிக்கொள். நான் எதையும் கவனிக்கவில்லை என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. அனைத்தும் என் அனுமதிப்படியே நகர்கின்றது. அனைவருக்கும் கர்மா என்பது நிச்சயமான ஒன்று. நீ யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். ஆகையால் நன்மையே திரும்ப திரும்ப செய். அவை இரட்டிப்பாக உன் அப்பன் முருகன் நான் உனக்கு திருப்பி கொடுக்கின்றேன். எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்து விடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொள் தங்கமே.
எதிர்மறை எண்ணங்கள் உனக்கு வேண்டாம். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது. நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வேதனைகளுக்கு பலன் கிடைக்கும் தங்கமே. பிரார்த்தனைகள் வீண் போய்விடுமா என்று பயந்து விட வேண்டாம். என் மேல் நம்பிக்கை இருக்கும் வரை அது வீண் போய்விடாது. நாம் நினைத்ததை நிச்சயம் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று என்னை நம்பு. நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். யாம் இருக்க பயமே. ஓம் முருகா.